வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலேயே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடல் எண் 975 ஏடு கொத்து ஆறு அலர் என துவங்கும் திருக்குற்றால தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் திருக்குற்றாலம் என்ற தலத்தில் பாடப்பெற்ற பாடல். தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்கே 3.5 மைல் தொலைவில் உள்ள தலம். திருஞான சம்பந்த சுவாமியுடைய தேவார பாடல் பெற்ற தலம். பஞ்சசபையுள்ள சித்திர சபையை உடைய தலம். இந்த தலத்துக்கு ஸ்தல புராணம் உண்டு. எம்பெருமானுடைய ஆதரவு பெற பாடப்பெற்ற பாடல். முருகா அடியே நரகத்தில் விழாமல் அருளந்து காப்பா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானத்த தானன தானன தானத்த தானன தானன தானத்த தானன தானன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். ஏடு கொத்து ஆர் அல்ல வார்குழல் ஆட பட்டாடை நிலாவிய ஏதப்பொன் தோள்மிசை மூடிய கரமாதர் ஏதத்தை பேசு பண ஆடிகள் வீசத்துக்கு ஆசை கூட ஆடிகள் ஏற இட்டிட்டு ஏனியை வீழ்விடு முழுமாயர் மாடு ஒக்க கூடிய காமுகர் மூழ்கு உற்று காயமுடே வரு வாயு புன் சூளை வியாதிகள் இவை மேலாய் மாசு உற்று பாசம் விடா சமன் ஊர்புக்கு பாழ்நரகே விழும் மாயத்தைச் சீவி உன் ஆதரவு அருள்வாய். தாடுட்டு டூடுடு டீடிமி டூடுட்டு டூடுடு டாடமி தானத்த தான தனா என வெகுபேரி தானுத்த பூத பசாசுகள் வாய்விட்டு சூரர்கள் சேனைகள் சாக பொன் தோகையில் ஏறிய சதுரோனே. கூடல் கச்சாலை சிராமலை காவை பொன் காழி வேளூர் திகழ்கோடை கச்சூர் கருவூரிலும் உயர்வான கோதியில் பக்தாரோடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தரு கோலக்குற்றாலம் உலாவிய பெருமாளே. ஏடு கொத்து ஆர் அலர் வார்குழல் ஆட பட்டாடை நிலாவிய ஏதப்பொன் தோள்மிசை மூடிய கரமாதர் ஏதத்தை பேசு பண ஆடிகள் வீசத்துக்கு ஆசை கொடு ஆடிகள் ஏற இட்டிட்டு ஏனியை வீழ்விடு முழுமாயர் மாடொக்க கூடிய காமுகர் மூழ்கு உற்று காயமுடே வரு வாயு புன் சூலை வியாதிகள் இவை மேலாய் மாசு உற்று பாசம் விடா சமன் ஊர்புக்கு பாழ்நரகே விழும் மாயத்தை சீவி உன் ஆதரவு அருள்வாய் அப்படின்னு சுவாமியுடைய ஆதரவை நாடி பாடப்பெற்ற பாடல். என்ன பொருளுக்கும்? இதழ்களுடைய கொத்தான மலரை கொண்ட நீண்ட கூந்தல் அசைந்தலைய நிலாவிய ஏத பொந்தோள் மிசை பட்டாடை மூடிய மாதர் விளங்குவதும் காணும் ஆடவர்களுக்கு ஏதம் துன்பம் தருவதுமான அழகிய தோள் மேலே பட்டாடை மூடியுள்ள பெண்கள் மாதர்கள், கரமாதர் கரம் விஷம் பொருந்திய மாதர்கள் அல்லது பட்டாடை பொருந்திய தோள் மேல் மூடியுள்ள கைகளை கொண்ட கைகொண்டு தோள்களை மூடியுள்ள மாதர்கள், குற்றம் கண்டே பேசுகின்றவரும் பண ஆட்சியிலேயே நோக்கம் வைத்துள்ளவர்களும் வீசத்துக்கு ஆசை கொண்டு ஆடிகள் ஒரு மாகாணி அளவே உண்மை ஆசை கொண்டவர்களாய் நடிப்பவர்களும் ஏறவிட்ட பின் ஏனியை வீழ்த்தி தள்ளி விடுபவர்களும் முழு மாயர் வஞ்சகர்களும் மாடுபோல கூடும் காமம் கொண்டவர்களும் ஆகிய பொதுமாதர்கள் வசம் முழுகுதல் உற்று மூழ்கி அதனால் காயமுடை உடலிலே வந்த வாய் புர் சூளை புல் இழிவான கெட்டதான வாயு சூளை ஒரு வகை சூளை நோய் வயிற்று உழைவு நோய் ஆதிகளான இவை அதிகப்பட்டு மாசு உற்று கேடு அடைந்து மாண்டு பாசக்கீற்றை விடாத யமனுடைய ஊரை லோகத்தில் புகுந்து பாழான இழிவான அல்லது கேட்டைத்தரும் நரகத்தில் விழும் மாயத்தை தீமையை சீவி அதாவது செதுக்கி கழித்து உன்னுடைய ஆதரவை அன்பை உதவியை தந்து அருள்க அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டிக்கிறார். ரெண்டாவது பகுதியில் தாடுட்டு டூடு டீடிமி டூடுட்டு டூடுடு டாடமி தானத்த தான தனா என வெகுபேரி தானொத்த பூத பசாசுகள் வாய்விட்டு சூரர்கள் சேனைகள் சாக பொன் தோகையில் ஏறிய சதுரோனே. தாடுட்டு டூடு டிடி டிடிமி தானதனா என்று பல பேரி வாத்தியங்கள் முரசப்பறைகள் தான் ஒத்து அப்பூத பசாசுகள் முரசப்பறைகளை ஒத்தனவாய் முரசப்பறைகள் போன்று அங்கிருந்த பூதங்களும் பேய்களும் வாய்விட ஒளி செய்ய சூரர்களின் படைகளெல்லாம் அல்லது சூரர்களும் படைகளும் இறக்க அழகிய மயிலில் ஏறிய பெருமை வாய்ந்தவனே அல்லது அழகனே. கூடல் கச்சாலை சிராமலை காவை பொன் காழி வேளூர் திகழ்கோடை கச்சூர் கருவூரிலும் உயர்வான கோதில் பக்தாரோடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தரு கோலக்குற்றாலம் உலாவிய பெருமாளையும் முடிக்கிறார். கூடல் மதுரை கச்சாலைனா கச்சி கச்சாலை, சிராமலை திருச்சிராப்பள்ளி, காவை திரு ஆனைக்காவல், அழகிய சீர்காழி, புள்ளிருக்கு வேலூர், வைத்தீஸ்வரன் கோயில் விளங்கும் கோடை வல்லக்கோட்டை, திருக்கச்சூர் கருவூர் ஆகிய தலங்களிலும் மேன்மை வாய்ந்தவர்களும் குற்றமில்லாதவர்களுமான பக்தர்களோடு மகா தவம் செய்த பரிசுத்தர்களாகிய சித்தராகிய பெரியோர்கள் கருதி வந்து வலம் வரும் அழகிய திருக்குற்றாலம் எனும் திருத்தலத்திலும் உலாவி வருகின்ற பெருமாளே உன் ஆதரவு அருள்வாயேன் வேண்டுகிறார். இப்ப ஏறிட்டு ஏணியை வீழ்த்தி விடுவோம், இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அதாவது இறைவன் ஏணிட்டு விண்ணுலகு ஏற உதவுதலை அப்புறம் பேணி தொழுமவர் பொன்னுலகாள பிறங்கருளால் ஏணி படிநெறியிட்டு கொடுப்பர் அப்படின்னார். அதே தான் நம்ம குருநாதரும் இங்க சொல்றார். அடுத்தது வாய் விட்டு, ரெண்டாவது பதில வாய் விட்டு சூரர்கள் சிங், அதாவது வாய் விட. அடுத்தது பக்தார் அப்படிங்கிறார். அது பக்தாருங்கிறது பக்தர்கள் தான். அடுத்தது மாதவசீல சித்தர் ஆதியர் மாமுனிவர் கோடீர மாதவம்சை குற்றாலம்பர், குற்றால சேடை சிலேடை வெண்பாலம். இதெல்லாம் வந்து இந்த பாடத்துல இந்த பாடலில் விளங்கக்கூடிய மிக அற்புதமான விஷயங்கள், முக்கிய குறிப்புகள்னு வச்சுக்கலாம். இப்போ ஏதத்தை பேசு பண ஆடிகள், காம இச்சை கொண்டு தன்னிடம் வந்தவரிடத்துல ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டதாக காட்டி அவரிடம் வாதாடுவார்கள். தம்மை போக்கவிடக் கூடுமோ என்னும் அச்சத்தால் காமுகர்கள் தளர்ந்து உள்ள நிலையை தமக்கு சாதகமாக ஆக்கி கொண்டு அவரிடம் உள்ள பணத்தை பறிக்கின்ற உபாயத்தை மேற்கொள்வார்கள். வீசத்துக்கு ஆசை கூட ஆடிகள், பொருளின் மீது மிகுந்த பற்றினை வைத்துக் கொண்டு பெரும்பற்று இல்லாதவர்கள் போல நாடகமாடுவார்கள். ஏற இட்டு இட்டு ஏணியை வீழ்விடும் முழுமாயர்.
தாழ்ந்த நிலையில் உள்ள ஒருவரை மேல்நிலைக்கு உயர்த்துவது ஏணி வைத்து ஏற விடுதல். இது உயர்ந்தவள் செயல், எப்போதும் உயர்ந்தவள் செயல் தான். இறைவனும் உலகின் நிலையில் ஆழ்ந்திருக்கும் உயிர்களை அருள்நிலைக்கு உயர்த்த சரியே கிரியை யோகம் என்னும் படிநிலைகளை வைத்துள்ளார். அன்பர்களை செந்நெறியில் செலுத்தி மேல்நிலைக்கு உயர்த்தி பின்பு கீழ் இறங்காவண்ணம் ஏணியை எடுத்துவிடுவது இறைவன் அருள். அருளாகிய தன்னுடைய கையை கொடுத்து அன்பர்களை மேல்நிலைக்கு ஏற்றுவது இறைவன் திருவடி. போற்றும் தகையென பொல்லா முயலகன் கோப புண்மை ஆற்றும் தகையென ஆறு சமயத்து அவர் அவரை தேற்றும் தகையென தேறிய தொண்டரை செந்நெறிக்கே ஏற்றும் தகையென இன்னம் பரான் தன் இணையடியேம்பர் அப்பர் பெருமான் சொல்றாரு. ஆனா விலைமாதர்கள் மாற்றா இதுக்கு மாறுதலா என்ன பண்ணுவாங்க, தம்மை நாடி வந்தவரின் பொருளை பறித்து அவருடைய பெருமைகள் அத்தனையும் சிதைந்து போகுமாறு குலைத்து அவரை பொருள் நிலையிலும் அருள் நிலையிலும் தாழ்ந்து போக வழி செய்து விட்டு மீளா நரகம் என்னும் படுகொலியில் தள்ளிடுவாங்க. அதிலிருந்து மீளச் செய்ய ஏணியிட அவர்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. உயிர்கூடு விடுமளவும் உம்மை கூடி மறுவதோடில் ஒரு காலும் மறவதில்லை, ஒரு காலும் மறவேன் என்று சூடு உரைப்பாங்க. எல்லாம் பொருள் வரும் அளவு தான். அதுக்கப்புறம் யாரையும் கைவிட்டுருவாங்க. நாலடியார் தான் சொல்றாரு, விளக்கு ஒளியும் வேசை நட்பும் இரண்டும் துடக்கார நாடின் வேறல்ல விளக்கொளியும் நெய்யற்ற கண்ணே அருமே அவர் அன்பும் கையற்ற கண்ணே அரும்பார். திருப்பூர் சொல்றாரு, பாடக சிலம்போடு செச்சை மணி கோ என கலந்தாடு பொன் சரணர் பாவை சித்திரம் போல்வர் பட்டு உடையின் இடைநூலார் பார பொன் தனம் கோபுர சிகரம் ஆம் என படர்ந்து ஏமளிப்பர். இதமாக நல் கரும்போடு சர்க்கரையின் மொழிமாதர் ஏடக குளம் சேரும் மைக்குழலோடு ஆடு அடிக்குளம் பாட நல் தெருவில் ஆகி புல்குளம் போல பற்பல சொல் இசைபாடி ஏறி இச்சகம் பேசி எச்சி இதம் வாரும் முன்மனம் தாரும் இட்டம் என ஏணி வைத்து வந்து ஏறி விட்டுடுவர் செயலாமோம்பா திருப்புலம். காயமுடைய ஒரு வாயு புல் சூளை வியாதிகள் இவை மேலாய் மாசூற்று அருகில் தேடிய பொருளை நல்வழியில் செலவழிக்காம பொருட்பண்டிற்கு அளவின்றி தந்து அவர் விரும்பிய ஆபரணங்கள் எல்லாம் பூட்டியதற்கு பதிலாக அவர்கள் இவர்களுக்கு வாதம் சூளை முதலிய அணி நோய்களை பூட்டி விடுவாங்க. வாதமோடு சூளை கண்டமாலை குலை நோவு சந்து மாவலி வியாதி குன்மமோடு காசம் வாயுடனே பறந்த தாமரைகள் பீனசம் பின் மாதர் பூஷணங்கள் எனாகும் பாதக வியாதி புண்கள் ஆனதுடனே தொடர்ந்து பாயிலை விடாது மங்கை இவையால் நின் பாதமலரானதின் கண் நேயமறவே மறந்து பாவ மதுபானம் உண்டு வெறிமூடி ஏதமொரு பாச பந்தமான வலையோடு உழன்று ஈனமிகு சாதியின் கண் அதிலே யான் ஈடடிதல் ஆனதன் பின் மூடன் என ஓதும் முன்பு உன் ஈரருள் கூற வந்து இணையாழ்வாய்ம்பர். கூடல் உயர்வான கோதியில் பக்தாரோடு மாதவ சீல சித்தாதியர் சூழ்தரு கோலக்குற்றால முதவிய பெருமாள் கொந்துவார் குறவடியினும் அடியவர் சிந்தை வாரிஜி நடுவிலும் நெறிபல கொண்ட வேத நல்முடியினும் மருவிய குருநாதா கொங்கிலேர் தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தணிகில் இணையிலி அப்படின்னு அடிகளார் பாடியுள்ளதன் படி முருகப்பெருமான் பல திருத்தலங்களை குற்றமற்ற அடியவர் செந்திலும் கூடியிருக்கான். அவன் திருக்குற்றாலம் திருத்தலத்திலும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறான். திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்காசிக்கு செங்கோட்டைக்கு இடையில தென்காசியிலிருந்து தென்மேற்கில் 5 கிலோமீட்டர் தொலைவிலையும் செங்கோட்டையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள தலம் தான் திருக்குற்றாலம். கந்தபுராணம் திருக்குற்றால படலத்தில் அகத்தியர் இந்த தலத்தில் திருமாலை சிவனாக்கி வழிபட்ட வரலாறு சொல்றார் கச்சியப்ப திருக்கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற போது அங்கு கூடியிருந்தவருடைய பாரம் தாங்காம பூமியின் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயரத் தொடங்குச்சு. பூமியின் நிலையை சரிப்படுத்த சிவபெருமான் அகத்தியரை தென் திசையில் உள்ள பொதிய மலைக்கு அனுப்புகிறார். அகத்தியர் அங்கு தன்னுடைய திருமண கோலத்தை காட்டுவதாகவும், அகத்தியர் அங்கு போனால் பார்க்க முடியாது உங்களுடைய திருமண கோலத்தை சொல்லும்போது அகத்தியருக்கு அங்கே தன்னுடைய திருமண கோலத்தை காட்டுவதாகவும் வாக்களிக்கிறார். அகத்தியரும் பொதிய மலை வந்து அருவியில் நீராடி விட்டு அருகில் உள்ள கோயிலுக்கு போகிறார். ஆனால் அந்த கோயில் ஒரு வைணவ கோயில். அகத்தியர் வைணவர் இல்லை அப்படின்னு கோயிலுக்குள்ள செல்ல தடை விதிக்கிறாங்க. மிகுந்த கவலையோடு அருகுள்ள இளஞ்சி சென்று அங்குள்ள முருகரை வழிபட்டார். முருகப்பெருமான் அகத்தியர் வைணவர் வேடத்தில் கோயிலுக்குள் செல்லும்படியும் உள்ளே சிவனின் திருமண கோலத்தை காணலாம்னு சொன்னார். கோவிலுக்குள் அப்படியே சென்ற அகத்தியர் திருமால் சிலா உருவில் கருவறையில் இருப்பதை கண்டார். கண்களை மூடிக்கொண்டு அந்த சிலையின் தலையில் தன்னுடைய கையை வைத்து அழுத்த விஷ்ணுவின் சிலை குறுகி ஒரு சிவலிங்கமாக மாறிடுச்சு. அகத்தியருக்கு சிவபாரதி திருமண காட்சியும் கிடைத்தது. அகத்தியரால் சிவ திருமேனியாக மாற்றப்பட்டதால் இலங்கை திருமேனியின் மீது அகத்தியர் 5 விரல்களும் பதித்த அடையாளம் இருப்பதை பார்க்கலாம். திருமாலின் சிலை வடிவம் சிவலிங்கமாக மாறியது போல ஸ்ரீதேவியை குழல்வாய் மொழியம்மையாகவும் பூதேவி பராசக்தியாகவும் மாற்றியதாக ஐதீகம். இந்த திருக்கோயில் மலைகள் சூழ்ந்த இயற்கை அழகு வாய்ந்த சூழல்ல சுமார் 5000 அடி உயரம் கொண்ட மலையடிவாரத்தில் இருக்கு. இங்குள்ள மலைத்தொடர் திருவிடமலைன்னு அழைக்கப்படுது. ஆலயம் சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் 4 வாயிலோடு சங்க வடிவத்தில் அமைந்திருக்கு. இந்த கோயில் திருமால் தலமாக இருந்தபோது சங்க வடிவில் அமைக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த கோயில் சங்க வடிவிலே இருப்பதை திருக்கோற்றாமலையில் உள்ள செண்பகாதேவி கோயிலுக்கு செல்லும் வழியில அருவியின் மேற்பரப்பிலிருந்து காணலாம். திரிகுணநாதர் அப்படின்னு ஒரு குற்றாலநாதர் அழைக்கப்படும் இறைவன் சுயம்பு லிங்கமாக கிழக்கு நோக்கி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். குழல்வாய் மொழியம்மை சந்நிதியும் சுவாமி சந்நிதிக்கு வலப்புறம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. திருச்சுற்றை வலமாக வரும்பொழுது அகத்தியரால் தாபிக்கப்பட்டதாக சொல்லும் பராசக்தி பீடமும் இருக்கு. இந்த தலத்தின் மரம் பலாமரம். இங்கு பலாமரத்தில் வருடத்தின் அனைத்து நாட்களும் பலா காய்த்து குலுங்கும். இது யாரும் பறிக்க மாட்டாங்க. இந்த பலாவுள்ள சுளைகள் லிங்கத்தின் வடிவில் இருப்பது பார்த்து பரவசப்பட வேண்டிய ஒன்று. திருக்குற்றாலநாதர் கோயில் நடராஜ பெருமான 5 சபைகளில் திருச்சபையாக விளங்குது. குற்றால அருவிக்கு அருகிலே இது தனி கோயிலாக அமைஞ்சிருக்கு. இந்த அற்புதமான கோயில் ஒரு பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறாரு, முருகா அடியே நரகில் வீழாமல் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருவிடும் திருக்குற்றாலநாதர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சம்சம் பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.